சேந்தமங்கலம் கிராமத்தில் கருப்புசாமி வீரணசாமி குதிரை எடுப்பு விழா. மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே சேந்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பெத்தம்மாள் கருப்பசாமி வீரணசாமி குதிரை எடுப்பு விழா இருபத்திரண்டு ஆண்டுகளுக்கு பின் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில் முதல் நாள் வான வேடிக்கையுடன் சாமி ஆட்டம், கருப்பசாமி வீரணசாமி குதிரை கண்திறப்பு நடைபெற்று தொடர்ந்து அபிஷேகம் ஆராதனை நடந்தது. சாமி குதிரைகளை எடுத்து பூஞ்சோலை செல்லுதல், கிடாய் வெட்டி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் சுற்றுவட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சொக்கன் கூட்டம் பங்காளிகள் மற்றும் சேந்தமங்கலம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.